எனக்கு பிரியாத ராஜா மக்கடா, நீ ராஜா மக்கா. எப்பா, எங்களுக்கு பிஞ்சு மழை பெஞ்சா கூட எங்க அப்பா இல்ல சீமையில, சதிகார சீமையில நாங்க யாரு அப்பனு கூட போறேன்னா நாங்க பிரிஞ்சு தான் நிக்கிறையா. போய பாசக்காரப்பா, எங்களை காணல் வரைக்குதுன்னா எங்க அம்மா வாழ்ந்த சீமையில நீ பெத்த மக்களுக்கு எங்களுக்கு காணல் வரைக்குதுன்னா எப்ப எங்களுக்கு கையால எனக்கு கொடை பிடிச்சி எப்ப எங்களுக்கு காணல் பட்டு வாடா. எங்களை பாசமான தப்ப இல்லைன்னா எங்க அப்பா அம்மா 16 நாளா நாங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு வாட வாட. போய பாசக்காரப்பா, எங்களுக்கு வெயில் உரைக்குதுன்னா எங்க வேத வழி அம்மாளுக்கா எங்களுக்கு வரலாற கொடை பிடிச்ச. போயப்பா, நாங்க எனக்கு வெயில் பட்டு வாடலையா. எங்க அப்பா பாருங்க, நாங்க யார போய் அப்பன்னு கூப்பிட போறேன்னு நாங்க வசனப்பட்டு தான் வசனப்பட்டு தனக்கு வாடு எனக்கு வாடு. போயப்பா, எங்களை சுக்கு சுயண்டு வரா. போய பாசமான பார்த்து அப்பனே, எங்க அப்பா வாழ்ந்த சீமை எனக்கு சொன்ன கப்பல் முன்ன வர, நீங்க முன்ன வருண்டா. எப்பா, நீங்க சொன்ன கப்பல் ஏறினாலா இந்த சதிகார சீமையில அங்க நீங்க காக்கையா கத்துறேன்டா, நீங்க காக்கையா கத்துறேன்டா. நான் பாவப்பட்ட எங்க அம்மால எனக்கு ஒரு தொகை எதற்கு காணலையா. போய பாசக்காரப்பனே, எங்களுக்கு பாக்கு சுயண்டு வரா. என் பாசக்கார அம்மாளுங்க எங்க அப்பா வாய வந்த சீமை சீமையில எங்களுக்கு பார்த்த கலப்ப எனக்கு பார்த்த கப்பல் முன்ன வர, எங்க முன்ன வர. போயப்பா, இது பார்த்த கப்பல் ஏறினாலா இந்த பாவப்பட்ட இல்லையா. என் பாசக்கார பிள்ளைங்களை எங்களை பருத வச்சு போனி என்ன. நாங்க பாதியில அன்னைக்கு பாதியில தான் நிக்கிறோம் பண்ணி நிக்கிறோம்பா. போயப்பா, எங்களுக்கு வடக்க சுடுகாடா. எங்க அம்மா பிறந்த சீமையில நீங்க வாழ வந்த சீமையில போ. எனக்கு வட மதுரை, எனக்கு வட மதுரை பாலா, எனக்கு பாலாரா. எங்களை வாழின அழைப்பார் இல்ல. எங்க அப்பா போன 16 நாள் அந்த சதிகார சீமையிலேம்மா எங்களுக்கு வாடகை இல்லை, எங்களுக்கு வாடகை, எனக்கு சாதம் இல்லை, சாதம் இல்லை.
உன் பாசக்கார பார்த்த அப்பனே, என் பார்த்த சார் அப்பா சீமையிலப்பா, எங்களை தெற்க சுடுகாடா, எங்களை தென்மதுரை பாலாறுடா. என் பாசக்கார அப்பனே, எப்பா எங்களுக்கு வாரி கொடுத்தப்பா. இன்னைக்கு கொஞ்ச காலம் பூமியில இருந்திருந்தா எனக்கு அப்பா உறவு இருக்குது நான் சொல்லி இன்னைக்கு வாழ்ந்து இருப்பேன்டா. எனக்கு காக்கையா கத்துறேன், எனக்கு கதறி தழுவுறேன், அழுகுறேன்டா. எப்பா எங்களை தேடி அழைப்பார் இல்ல. எங்க அப்பா இல்ல சீமை இல்லை, சதிகர சீமை இல்லையம்மா. எங்களுக்கு தையால, எங்களுக்கு தையால, எனக்கு சாதம் இல்லை, சாதம் இல்லை. உன் பாச.